நடவு வயலில் வெள்ளை வேரோட வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன செயல்முறைகளை செய்யணும்? ஏன் வெள்ளை வேரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்த வெள்ளை வேரோட வளர்ச்சி போதுமான அளவுக்கு இருந்தாதான் போதுமான அளவுக்கு சத்துக்களை பயிர் மண்ணிலேருந்து உறிஞ்சிக்கும், போதுமான அளவுக்கு தண்ணியை பயிர் உறிஞ்சிக்கும். இது ரெண்டும் சரியாக போனாதான் பயிர் ஒழுங்காக தூர்க்கட்ட ஆரம்பிக்கும். தூர்கள் ஒழுங்காக உருவானாதான் கதிர் நல்லா வெளில வரும், மணி நிறையா உருவாகும், அது மூலமாக மகசூல் அதிகரிக்கும். ஸோ எல்லாத்துக்கும் அடிப்படையே இந்த வேர் அப்படிங்கிற ஒரு பகுதி தான். ஸோ இந்த வேரோட வளர்ச்சியை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட தலைப்பு. இந்த வீடியோவில் நம்ம மொத்தமாக ஒரு நாலு வழிமுறைகளை பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வழிமுறை நடவு முறையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் இந்த சம்பாவுக்கு பயிர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த சம்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா விவசாயிகள் வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது நாள் வயது உள்ள ஒரு மத்திய கால ரகங்களை தான் அதிகமாக தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணுறாங்க. சில பேர் நீண்ட கால பயிர்களை பண்ணுறாங்க. நடவு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே ஒரு இளம் நாற்றுகளை நீங்கள் நடவு பண்ணாதான் உங்களுக்கு வெள்ளை வேரோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பத்திலே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம நாள்பட்ட பயிரை நாள்பட்ட பயிரை நடவு பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மத்திய கால ரக பயிர்களை நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து நாற்று எப்போ நான் பிடுங்கி நடவு பண்ணணும் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் பிடுங்கி நடவு பண்ணி வரணும். இப்போ இதுவே நீண்ட கால பயிர்கள் ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது நாள் பயிர் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் பிடுங்கி நடவு பண்ணிடணும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இளம் நாற்றுகளை நீங்கள் நடவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நாற்றை பிடுங்கினா மட்டும் பத்தாது இல்லை, அதை நடவு பண்ணணும். நடவு பண்ணுறப்ப அதை சீராக நடவு பண்ணணும். ஸோ இந்த நடவு பண்ணுறப்ப ஓரளவுக்கு இடைவெளியை கரெக்டாக விட்டு நடவு பண்ணாதான் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது சீராக இருக்கும். குறைஞ்சபட்சமாக ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டராவது ரெண்டு பயிருக்கும் இடையில இடைவெளி விட்டு நடவு பண்ணுங்க. அதிகபட்சம் நம்ம முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இடைவெளி விடலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டராவது இடைவெளி விட்டு நட்டாதான் ரெண்டு பயிரோட இந்த சைடு இந்த சைடும் இருக்கிற பயிரோட வேர் வந்து உள்ளே பின்னி பிணைஞ்சிக்கிட்டு அது மூலமாக உங்களுக்கு மகசூல் இழப்பு வர்றதெல்லாம் தடுக்கப்படும். ரெண்டாவது பாயிண்ட் தண்ணி. இப்போ நம்ம இந்த பாசி வந்து வயலில் அதிகரிக்குது, இதால் பயிர் எப்படி வந்து சாகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப பாசி வந்து மண்ணுக்கு மேலே மூடி உள்ளே வந்து ஆக்சிஜன் பிராணவாயுவோட அளவு குறைஞ்சி அதனால் வெள்ளை வேரெல்லாம் சாகுது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ அப்போ வெள்ளை வேருக்கும் தேவையான அளவுக்கு ஆக்சிஜன் தேவைப்படுது, உள்ளே வந்து போதுமான அளவுக்கு காத்தோட்டம் தேவைப்படுது. ஸோ இப்போ நீங்கள் அந்த தண்ணி பாய்ச்சுறப்ப தண்ணியை எப்போவுமே வயலில் போட்டு நிப்பாட்டி வைக்காமல் நல்லா ஒரு காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாதான் வளர்ச்சி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உள்ள காத்தோட்டம் நல்லா போய் ஆக்சிஜன் பயிருக்கு தேவையான அளவுக்கு கிடைச்சாதான் உங்களுக்கு இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் எப்போவுமே காய்ச்சலும் பாய்ச்சலுமா தண்ணியை பாய்ச்சி. மூணாவது பாயிண்ட்டு, பயிருக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகள் சத்துக்களை சரியான அளவில் கொடுக்கறது. இப்போ சத்துக்கள் அப்படின்னா நம்ம N P K, nitrogen, phosphorus, potassium, C M S, calcium, magnesium, sulphur, அதுக்கப்புறம் நுண்ணூட்ட சத்துக்களில் இது எல்லாத்தையும் சரியான அளவில் கொடுக்கறது. இதை பற்றிலாம் நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கிறதுனால இந்த வீடியோவில் இதை குறைச்சிக்குவோம். ஒருவேளை உங்கள் பயிருக்கு வந்து என்ன உரம் கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணும், இப்போ தான் நான் நாற்று விட போகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்லாம் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே நம்மளோட இலவச ஆலோசனை என்ன இருக்குது. இதே நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் கூட. உங்களோட பயிரை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா நம்ம அதுக்கான தீர்வுகளை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வைப்போம். இல்லை அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். இப்போ இது உரத்துக்கு. அடுத்து வந்து வளர்ச்சி ஊக்கிகள். இப்போ வளர்ச்சி ஊக்கிகளை எப்போ கொடுக்கணும்? இப்போ நம்ம வளர்ச்சி ஊக்கிகளை என்னென்னத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னா ரூட்ஸ்மேட் ப்ரோ அப்படிங்கிற வேமையும் பிளாக் பூஸ்டரையும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ ஏக்கருக்கு அஞ்சு கிலோ, இந்த பிளாக் பூஸ்டர் ஏக்கருக்கு ஒரு கிலோ. இது ரெண்டுத்தையுமே ஒரு ஐம்பது கிலோ மண்ணோட கலந்துட்டு வயலில் தண்ணி இருக்கிறப்ப, தண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஈரப்பதம் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வயலில் எல்லா இடத்துலையும் பரவலாக போட்டு விடணும். ஸோ இதை போடுறதுனால உங்களுக்கு வெள்ளை வேரோட வளர்ச்சி இன்க்ரீஸ் ஆகும் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து தூர்கள் அப்படிங்கிறது நிறையா உருவாக ஆரம்பிக்கும். இந்த பிளாக் பூஸ்டர் நீங்கள் போடுறதுனால மண்ணோட உரங்கள் பிடிப்பு திறனும் இன்க்ரீஸ் ஆகும். இது மூலமாக உங்களுக்கு சத்துக்களும் பயிருக்கு நிறையா கிடைக்கும், தூர்களும் நிறையா உருவாக ஆரம்பிக்கும். தூர்கள் நிறையா உருவாகிறதுனால உங்களுக்கு கதிர்களும் நிறையா வெளிவரும். நாலாவது வழிமுறை உழவு முறைகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது. இப்போ உழவு முறை அப்படிங்கிறது இடத்துக்கு இடம் மாறும். இப்போ சில இடத்துல மண் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே ரொம்ப கடினமாக இருக்கும். கால் நம்ம கணுக்கால் அளவுக்கு தான் உள்ளே இறங்கும், அதுக்கு கீழே கால் இறங்காது. சில இடத்துல நம்ம முழங்கால் அளவுக்கு கூட உள்ள மண் இறங்கும். ஸோ இது மூலமாக என்ன தெரிய வருதுன்னா உழவு முறை அப்படிங்கிறது இடத்துக்கு இடம் மாறும். இப்போ மண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மண் வந்து அடுக்குகளாக இருக்கும். இதில் சில குறிப்பிட்ட அடுக்கை மட்டும்தான் நம்ம திரும்ப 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 உழவு பண்ணுறோம். சில குறிப்பிட்ட அடுக்குகள் வந்து கீழே கடினமாகி உங்களுக்கு கட்டிப்பட்டு இந்த இடத்துக்குள்ள வேர் வந்து பூந்துட்டு போகிறப்ப வேரோட வளர்ச்சி அந்த இடத்துல தடைப்பட்டு நிற்கிது. ஸோ அதனால வேர் வந்து கிடைமட்டமாக வளர ஆரம்பிக்குது, கீழே செங்குத்தாக போகாமல். இதனாலையும் வளர்ச்சி அப்படிங்கிறது தடைப்படுது. ஸோ உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி இந்த உழவு முறைகளை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உரங்களை கொடுக்குறப்போ வெள்ளை வேரோட வளர்ச்சி உழவு முறையாலையும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் என்னென்ன ஃபர்ஸ்ட் வழிமுறை என்ன அப்படின்னா கரெக்டான நேரத்தில் பிடுங்கி நடவு பண்ணுறது. மத்திய கால ரகம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளில் பிடுங்கி நடவு பண்ணணும். நீண்ட கால ரகம்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் பிடுங்கி நடவு பண்ணணும். குறைஞ்சபட்ச இடைவெளியாக ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு நடவு பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, பயிருக்கு ஆக்சிஜன் தேவை. ஸோ அதனால் எப்போவுமே தண்ணியை வயலில் போட்டு வைக்காமல் காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொடுங்க. ஸோ இது மூலமாக போதுமான அளவுக்கு பிராணவாயு உள்ளே போய் பயிரோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
மூணாவது பாயிண்ட்டு, பயிருக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில் கொடுத்துட்றது. இந்த இடத்துல தான் அந்த என்பிகே, சிஎம்எஸ் இந்த மாதிரி உரங்கள்லாம் வரும். அடுத்தது வந்து வளர்ச்சி ஊக்கிகளை கொடுக்குறது. வளர்ச்சி ஊக்கிகள் நடவு பண்ணி ஒரு அஞ்சாவது நாள் கொடுங்க. என்னென்ன வளர்ச்சி ஊக்கியை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, ரூட்ஸ்மேட் ப்ரோ ஏக்கருக்கு அஞ்சு கிலோ, பிளாக் பூஸ்டர் ஏக்கருக்கு ஒரு கிலோ, ரெண்டுத்தையும் ஐம்பது கிலோ மண்ணோட கலந்துட்டு வயலில் தண்ணி இருக்கிறப்ப வீசி கொடுங்க. நாலாவது பாயிண்ட்டு, உழவு முறை. அகலமாக உழுவுறதை விட ஆழமாக உழுவுறது சிறந்தது. ஸோ இதுதான் இந்த வீடியோட சுருக்கம். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வெள்ளை வேரோட வளர்ச்சியை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம கிராப்ஸ் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த விதமான சந்தேகம் வந்தாலும் மேலே உள்ள இலவச ஆலோசனை எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.